இந்த வீடியோவை பாருங்க.
என் பேரு சிவதர்ஷினிங்க. நான் போட்டிருக்கிற அமௌண்ட் ரெண்டே கால் கோடிங்க.
எங்க ஒருக்கா சொல்லு,
நான் போட்டிருக்கிற அமௌண்ட் ரெண்டே கால் கோடிங்க.
மர்க்கா சொல்லு.
நான் போட்டிருக்கிற அமௌண்ட் ரெண்டே கால் கோடிங்க. ரெண்டு வருஷம் தான் ஒரு தடவை கூட மெச்சூரிட்டி வாங்கலங்க. முப்பது லட்சத்துக்கு நான் மந்த்லி பேமெண்ட் கூட வாங்கலங்க. ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கிறேன். E M I, gold loan, home loan, அதுக்கப்புறம் மியூச்சுவல் ஃபண்ட் லோனு
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாம் போட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெலிகாப்டர்லாம் தர்றோம் அப்படின்னாங்க. ஹெலிகாப்டர் தர கூட வேண்டாம், இப்ப பிஞ்சு போன செருப்பை போட்டுட்டு நான் தெருக்கோடியில நிக்கிறேன். ஆக்சுவலி ரொம்ப கஷ்டப்படுறோம்.
என்ன
வாழ்வாதாரமே ரொம்ப சிரமமா இருக்குது. ஏன்னா மாசம் நான் ஒன்றரை லட்சம் இஎம்ஐ கட்ட வேண்டியதா இருக்கு இன்ட்ரெஸ்டோட. வேணும்னா ப்ரூஃப் தரேன்.
இல்ல, இப்ப என்ன ஸ்டேஜ்ல ஆக்சுவலா இருக்கு? ஆக்சுவலா போலீஸ் கேஸா இருந்ததுல இது என்ன உங்களுக்கு என்ன சொல்லி?
ஆமா, யூடபிள்யூல வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆட்கள் கூட கூட இவங்க வந்து லேட் ஆகுது, நீங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா அங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்றாங்க. நானும் எல்லா விதத்தையும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு தான் இருக்கிறேன், போராடிட்டு தான் இருக்கிறோம். அவங்க வந்து எதுடா சாக்குன்னு சொல்லிட்டு நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்குங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. மனசு வச்சா பண்ணலாம், எல்லாத்துக்கும் ஒரு வழி பிறக்கும். மனசு வைக்கணும்ல, சரியா வச்சாதானே சரியா பண்ண முடியும். நான் ஆயிரம் பேருக்கு குடுக்கறதே அவங்களுக்கு அவ்வளவு சிரமமா இருக்குதுன்னா இது இருபத்தஞ்சாயிரம் பேருக்குங்கிறத அவங்க ஈஸியா எடுத்துக்கிறாங்க.
இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா தெரியுதுல்ல. இந்த மீடியாவில் பேட்டி கொடுத்த அந்த லேடி வந்து அவங்க பேர் திவ்யதர்ஷினி. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு சிட் ஃபண்ட் நிதி நிறுவனத்தில் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு நிதி நிறுவனத்தில் அவங்க வந்து ரெண்டே கால் கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதாகவும், மாதம் மாதம் அவங்களுக்கு முப்பது லட்ச ரூபாய் வந்து பணம் தர்றதாகவும், ரெண்டு வருடம் இவங்களுக்கு இந்த மாதிரி முப்பது லட்ச ரூபாய் வந்து மாதம் மாதம் தர்ற மாதிரி பேசப்பட்டு, கடைசியில ஒரு ஹெலிகாப்டரும் வந்து அவங்களுக்கு இலவசமா தர்ற மாதிரி அவங்க காணொலி வாயிலா சொல்றாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த முதல்ல அவங்க புரிஞ்சிருக்கணும். ரெண்டே கால் கோடி ரூபாய் வந்து ஒரு கம்பெனில நிதி நிறுவனத்துல இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணது ஒரு தவறான ஒரு விஷயம். ஹெலிகாப்டர் தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன வாக்குறுதியை நம்பி இவங்க எப்படி இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணாங்க அப்படின்றது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அவங்க பார்த்தா நல்ல படிப்பறிவுள்ள ஒரு பெண்மணியா தான் தெரியுது. ஆனா இதையும் மீறி அவங்க எப்படி இந்த மாதிரி விஷயத்துல ஏமாந்தாங்க? ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஹெலிகாப்டர் வந்து நாங்க இலவசமா தரோம் அப்படின்னு சொன்னா அதை நம்புறதுன்றது எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹெலிகாப்டர் வந்து நம்ம சாதாரண கார் மாதிரி பைக் மாதிரி ஓட்டிட முடியுமா? அதுக்கு அரசாங்கத்தினுடைய பர்மிஷன் வேணும். அதுக்கப்புறமா அந்த அரசாங்கத்துக்குரிய பாதுகாப்பும் அதில் அடங்கியிருக்கு. அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நாங்கள் ஹெலிகாப்டர் உங்களுக்கு வந்து இலவசமா தரோம் அப்படின்னு சொல்றதை நம்பி இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல அவங்க இறங்கி இன்னைக்கு ஏமாந்து இப்படி மாட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப மன வேதனையாகவும் ரொம்ப வருத்தமாகவும் தான் இருக்குது. அதாவது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆசையை உண்டாக்கி இருந்தால் அவங்க இந்த மாதிரியான ஒரு ரெண்டே கால் கோடி ரூபாய் ஒரு நிதி நிறுவனத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா யோசிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
இது இவங்க மட்டும் இல்லை, இவங்களை போலவே கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா வாயிலா சொல்லும் போது கேட்கும் போதே தலை சுத்துற மாதிரி இருக்குது. இவ்வளோ பெரிய ஆஹ் பணம் வந்து ஃபண்டு வந்து அவங்க கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக அந்த அம்மாவுக்கு ஒரு மந்த்து கூட அவங்க பேமெண்ட் வாங்கலை அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து இந்த வீடியோ மூலமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. அவங்க வைக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி வந்து ஏமாற்றப்பட்டோம்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், ஆனால் அரசாங்கம் வந்து அதை பற்றி பெருசாக நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற மாதிரி குறைகளை சொல்றாங்க. முதல்ல நீங்க புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு பேராசையினால, அதாவது ஊர்லலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேராசை பெருநஷ்டம் அப்படின்ற மாதிரி, உங்களுடைய பேராசைகள் தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பெருநஷ்டமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்றதை நீங்க உணரணும். சும்மா அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லக்கூடாது. அரசாங்கம் வந்து யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்கெல்லாம் தேடி தேடி போய் பிடிச்சிருக்கிறது வேலை கிடையாது. மக்கள் திருந்தி மக்கள் வந்து சுய நினைவோட அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சி ஒரு இடத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நிதி நிறுவனங்களுக்கு கூட அவங்க என்ன சொல்ற, சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு சில விஷயங்கள் எல்லாம் போட்டு தான் அவங்க வந்து விளம்பரப்படுத்துறாங்க. நம்ம அதையும் பெருசா வந்து யோசிக்காம நம்ம கண்மூடித்தனமா ஏதோ வந்து இவ்வளவு கிடைக்குது இவ்வளவு கிடைக்குதுன்றதை மட்டும் யோசிச்சுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபாய் என்னால வட்டி கட்ட முடியல, என்னால வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டதுன்னு சொன்னா அது யாருடைய தவறு? நீங்க முதல்ல அதை சிந்திங்க. இப்போ மக்களாகிய நம்ம தான் வந்து ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றோம், ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னும் போது அந்த பணம் நம்மளுக்கு எப்படி திருப்பி வரும், அந்த கம்பெனி நம்பகத்தன்மையான கம்பெனியா, அரசு அங்கீகாரம் பெற்ற கம்பெனியா, இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் விசாரிக்காகமே நீங்க வந்து அவன் ஹெலிகாப்டர் தரான் ஏரோப்ளேன் தரான் அப்படின்னு சொல்லி விழுந்தடிச்சு அவங்ககிட்ட போய் பணத்தை கொடுத்து இன்னைக்கு ஏமாந்து இந்த மாதிரியான ஒரு ஆஹ் வருத்தப்படுறதுல என்ன லாபம் இருக்கும்? மக்கள் உணர வேண்டும். இனி வர காலங்கள்ல மக்கள் எல்லாருமே வந்து சிந்திச்சு எந்த விஷயத்துலையுமே நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா அதை வந்து ஆராய்ந்து அதுக்கப்புறமா தான் அந்த இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி நீங்க செய்யாம போனீங்கன்னா நிச்சயமா பேராசை பெருநஷ்டம்ன்ற போலதான் இந்த நிதி நிறுவனத்துல போட்ட எல்லாருக்கும் ஏற்பட்ட இழப்பு மாதிரி தான் எல்லாருடைய மக்களுக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு. அதனால மக்கள் எல்லாருமே இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவா நினைச்சுக்கிட்டு இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான நிதி நிறுவனங்கள்லயோ இல்லை வேற எந்த சிட் ஃபண்ட்லயோ எந்த ஒரு விஷயத்துலயும் நீங்க இன்வெஸ்ட் பண்றதா இருந்தா நல்ல ஒரு நிதி நிறுவனமா அப்படின்னு ஆலோசிச்சு நீ- நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து நான் இந்த காணொலி மூலியமா கேட்டுக்கிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.